உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். புலவர் கலியபெருமாளை பற்றிய கடந்த பதிவுல அவரோட போராட்டங்களை பத்தியும் அப்படி போராடியதால அவருக்கும் அவரோட மகனுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டதை பத்தியும் விரிவா பார்த்தோம். இந்த பதிவுல மரண தண்டனை கைதிகளான புலவர் கலியபெருமாளும் அவரோட மகனான வள்ளுவனும் சிறையில் அனுபவித்த கொடுமைகளை பத்தியும் பின்னாட்கள்ல அவங்களோட மரண தண்டனை ஆயுள் தண்டனையா மாற்றப்பட்டதுல அன்றைய முதல்வராக இருந்த கருணாநிதி செய்த சூழ்ச்சிகளை பத்தியும் விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
மரண தண்டனை கைதிகளான புலவர் கலியபெருமாளையும் அவரோட மகனான வள்ளுவனையும் இருபத்தி நாலு மணி நேரமும் தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் அடைச்சாங்க காவல்துறையினர். அப்படி இருந்தும் சிறையில நிலவிய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் உரிமை மீறலுக்கும் எதிராக சிறைக்குள்ளேயே போராட்டங்களை நடத்தினாங்க வள்ளுவனும் புலவர் கலியபெருமாளும். இதனாலேயே அவங்க ரெண்டு பேரும் பல்வேறு அடக்குமுறைகளுக்கு உள்ளானாங்க. தொடர்ந்து பல்வேறு சிறைகளுக்கு மாற்றப்பட்டு இறுதியா சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். அங்கதான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரான மேதகு பிரபாகரனுக்கும் வள்ளுவனுக்கும் புலவருக்கும் இடையே ஆழ்ந்த நட்பு உருவானது. இதனால தான் பின்னாட்கள்ல வள்ளுவனுக்கு திருமணம் நடந்த போது அதுல நேரடியாக கலந்துகிட்டு மணமக்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்தாரு மேதகு வே பிரபாகரன் அவர்கள். பின்னாட்கள்ல தமிழீழத்துக்கு திரும்பி சென்ற தலைவர் பிரபாகரன் புலவர் கலியபெருமாளை பத்தி பேசும்போது, நான் சந்தித்த தமிழக தலைவர்களிலேயே நேர்மையான தலைவர் புலவர் kaliyaperumal அப்படின்னு புகழாரம் சூட்டினாரு. இப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில இருந்த புலவர் kaliyaperumal மற்றும் வள்ளுவனின் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைக்கணும் அப்படின்னு பல்வேறு மனித உரிமை ஆர்வலர்கள் முயற்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. புலவர் kaliyaperumal ஒரு கருணை மனு எழுதி அதை குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்தா தண்டனை குறையும் அப்படின்னு அவரோட மனைவி புலவர்கிட்ட சொன்னாங்க. ஆனா அதை மறுத்த புலவரோ, ஒரு அடிப்படை சமூக மாற்றத்திற்காக போராளியாக உருவெடுத்த என்னால் என் உயிரை காக்க கருணை மனு கொடுக்கும் அளவுக்கு தாழ்ந்து போக முடியவில்லை அப்படின்னு சொன்னாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மனித உரிமை கழகத்தின் தலைவராக இருந்த மேயர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் அப்போதைய குடியரசுத் தலைவராக இருந்த வி வி கிரி அவர்களை சந்திச்சு கலியபெருமாளின் தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையை குறைக்கணும் அப்படின்னு கோரிக்கை மனு கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா வி வி கிரி அப்படிங்கிறவர் மிகச்சிறந்த தொழிற்சங்கவாதி, அவரும் பொது உடைமை சித்தாந்தத்தால ஈர்க்கப்பட்டவர். இப்படி தன்கிட்ட கொடுக்கப்பட்ட கருணை மனுவை படிச்சு பார்த்த குடியரசுத் தலைவரான வி வி கிரி, புலவர் kaliyaperumal கருணை மனு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க அவரோட மனைவி மூலமா ஒரு கருணை மனுவை கொடுத்துட்டு மக்கள் கிட்ட கையெழுத்து பெற்று அனுப்புங்க அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட மேயர் கிருஷ்ணமூர்த்தி உடனே புலவரின் மனைவி கிட்ட ஒரு கருணை மனு வாங்கி அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தொழிற்சங்கவாதிகள் கிட்ட கையெழுத்து வாங்கி அதை அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதிக்கு அனுப்பாம நேரடியா குடியரசுத் தலைவருக்கே அனுப்புனாரு.
இதனால கட்டாயமா புலவருக்கு தண்டனை குறைப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கருணாநிதி உடனடியாக அமைச்சரவையை கூட்டி தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையா குறைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பி வச்சாரு. இப்படி புலவர் குடும்பத்தின் மீது பொய் வழக்கு போட்ட கருணாநிதி புலவரோட தண்டனை குறைப்புக்கு தான் தான் காரணம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக செய்த நாடகம் தான் அது. அதுக்கு சாட்சியா திமுகவின் ஆடுதுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ராசமாணிக்கம் அப்படிங்கிறவரு கருணாநிதியை சந்திச்சு, pulavar kaliyaperumal நக்சல்பாரி இயக்கத்தில் இருக்கிறார், ஆனால் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் உறவினர்களும் மற்றும் கிராமத்தை சேர்ந்தவர்களும் நக்சல்பாரி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, எனவே அவர்கள் பெயரிலெல்லாம் காவல்துறையினர் எடுக்கும் நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சாரு. ஆனா அதுக்கு கருணாநிதியோ புலவர் கலியபெருமாளுக்காகவும் அவரோட குடும்பத்துக்காகவும் பரிஞ்சு பேசிட்டு என்கிட்ட இனிமேலுக்கு வராதீங்க அப்படின்னு கடுமையா எச்சரிக்கை செஞ்சு அனுப்பியிருக்காரு. இப்படி சிறையில கொடுமைகளை அனுபவிச்ச அனந்தநாயகி மற்றும் வள்ளுவனுக்கு மிக கடுமையா உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அதிலே குறிப்பா புலவரோட மகனான வள்ளுவன் இருபத்தி நாலு மணி நேரமும் தனிமை சிறையில கிட்டத்தட்ட எட்டரை ஆண்டுகள் இருந்ததால அவருக்கு மிக கொடுமையான தசைக்கொல்லி நோய் வந்தது. இதனால அவரோட உடல்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமா சிதைய தொடங்கியது. இந்த நோய்க்கு மருந்தே கிடையாது அப்படின்னு மருத்துவர்களும் சொன்னாங்க. அப்படி இருந்தும் சிறைச்சாலையில இருந்த சக கைதிகளின் பிரச்சனைகளுக்காகவும் உரிமைகளுக்காகவும் போராடியதால கொடுமையான அடக்குமுறைகளுக்கும் தடியடிகளுக்கும் ஆளாகி வள்ளுவனுக்கு பல முறை மண்டை, கை, கால் எலும்பெல்லாம் உடைக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல மிதந்து மூச்சு பேச்சு இல்லாம அவரோட சிறையிலே கடந்திருக்காரு. இதை பார்த்த சக கைதிகள் வள்ளுவன் இறந்து போயிட்டாரு அப்படின்னு நினைச்சு புலவர்கிட்ட போய் தகவலை சொல்லியிருக்காங்க. அதற்கு புலவர் கலியபெருமாளோ, புரட்சிகர பயணத்தில் முதல் பலியான போராளி என் மகன் என்பதில் பெருமிதம் கொள்கிறேன் அப்படின்னு தன்னோட தோழர்கள் கிட்ட சொன்னாராம். இப்படி சிறையில மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளான வள்ளுவனுக்கு எந்தவித மருத்துவ உதவிகளும் செய்வதற்கு காவல்துறை மறுத்துட்டு, இதனாலேயே சிறையில இருந்தபோது அவருக்கு மஞ்சள் காமாலை நோயும் தாக்கி அதுக்கு முறையான சிகிச்சை கொடுக்காதால இளம் வயதிலேயே அவரோட கண் பார்வையும் பறி போயிடுச்சு. இந்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு வாக்குல கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் சிறைவாசத்துக்கு பிறகு புலவரும் அவரது குடும்பத்தினரும் கடும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பத்திரிகையாளரான கன்ஷியாம் பரதேஸ் அப்படிங்கிறவரு டெல்லியில இருந்து சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்களை சந்திச்சு வழக்கு விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அதன் பிறகு புலவரோட மனைவி மற்றும் மகள்களை சந்திச்சு மேலும் பல தகவல்களை சேகரிச்சுட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்தாரு. இந்த வழக்கை விசாரிச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதிகளான ஆர் என் பகவதி மற்றும் we are Krishna Iyer அப்படிங்கிறவங்க இந்த வழக்கோட உண்மை தன்மையை உணர்ந்துகிட்டு இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட சிறை கைதிகள் அனைவரையும் மனிதாபிமானத்துடன் விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உத்தரவும் போட்டாரு.
ஆனா உச்சநீதிமன்றம் பல முறை அறிவுறுத்தியும் கூட இவங்களை விடுதலை செய்யறதுக்கு தமிழக அரசு முன் வரல. இதை தெரிஞ்சுக்கிட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்ததோடு, சட்டத்தை மதிக்க வேண்டிய ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் சட்டத்தை மதிக்காத போது இந்த சட்டத்தை மதிக்க மாட்டோம், இச்சட்டத்தின் மூலம் நீதி கிடைக்காது, இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதே எங்களது நோக்கம், அதற்காகவே ஆயுத போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த புரட்சியாளர்கள் சட்டத்தை மதிக்காதது பெரிய தவறாக எங்களுக்கு தெரியல, இதனால இவங்களை உடனடியாக விடுதலை செய்யணும் அப்படின்னு மீண்டும் தமிழக அரசை வலியுறுத்தினாங்க. இனிமேலும் இவங்களை விடுதலை செய்வதற்கு தமிழக அரசு மறுத்துச்சு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் ஆணைகள் தமிழக சிறை சுவர்களை துளைத்து கொண்டு சம்பந்தப்பட்ட கைதிகளுக்கு நீதி வழங்க தயங்காது அப்படின்னு மிக கடுமையா எச்சரித்தாங்க. அதன் பிறகுதான் கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக கொடுமையான சிறைவாசத்திலிருந்து புலவர் கலியபெருமாளும் அவரது குடும்பத்தினரும் நிபந்தனையற்ற பிணையில விடுதலை செய்யப்பட்டாங்க. அதன் பிறகு வழக்குல இருந்து முழுமையா விடுவிக்கப்பட்டாங்க. இந்த காலகட்டத்துல தான் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் அரசியல் பார்வையை உள்வாங்கிய புலவர் தீவிர தமிழ் தேசியவாதியா மாறினாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகள்ல பெண்ணாடத்துல தேசிய இனங்களின் விடுதலை குறித்த ஒரு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செஞ்சாரு. அந்த மாநாட்டின் முதல் நாள் அவர் தான் தலைமை தாங்கினாரு. அதுல ஈழத்தமிழர்களுக்கு தனிநாடு என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் அதை ஆதரிச்சும் பேசினாரு pulavar kaliyaperumal. இப்படி பேசியதாலேயே மார்க்சிய லெனினிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. இதனால மார்க்சிய லெனினிய கருத்துக்களின் அடிப்படையில தமிழ்நாடு பொது உடைமை கட்சியை உருவாக்கினாரு. அதன் பிறகு தென்னார்காடு மாவட்டம் மீன் சுருட்டியில தமிழக விவசாயிகள் சங்கத்தால நடத்தப்பட்ட சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு தலைமை தாங்கினாரு pulavar kaliyaperumal. அந்த மாநாட்டில தான் தோழர் tamilarasan சாதி ஒழிப்பு பற்றியும் தமிழக விடுதலை பற்றியும் விரிவான அறிக்கை ஒன்றை சமர்ப்பிச்சாரு. அதை பத்தி தமிழரசனை பற்றிய பதிவுகள்ல நாம விரிவா பார்க்கலாம். இப்படி தமிழ் தேசிய தளத்துல தொடர்ந்து இயங்கியதால அவர் எப்படியாவது சிறைப்படுத்திடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருந்தாங்க அன்றைய ஆட்சியாளர்கள். இதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல கொடைக்கானல் தொலைக்காட்சி நிலைய குண்டு வெடிப்பு வழக்குல புலவர் கலியபெருமாளை குற்றவாளியா சேர்த்து அதன் பிறகு அந்த வழக்குல இருந்து வெளியே வந்தாரு pulavar kaliyaperumal. இப்படி தன்னோட வாழ்வின் இறுதி நாள் வரைக்கும் தமிழினத்தின் விடுதலைக்காகவும் தமிழ் மொழியின் உயர்வுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காகவும் சாதி வேறுபாடுகளற்ற சமத்துவம் மலர்வதற்காகவும் சனநாயகம் தலைத்து ஓங்குவதற்காகவும் அயராது பாடுபட்டாரு pulavar kaliyaperumal. இப்படி மக்களுக்காக போராடுவதையே தன்னோட வாழ்வின் குறிக்கோளாகவும் கொண்டிருந்தாரு. என்னை பொறுத்த மட்டில் எனது வாழ்வில் எத்தனையோ அடக்குமுறைகளையும் சித்திரவதைகளையும் எதிர்கொண்டுள்ளேன். தூக்கு மரத்தின் நிழலில் இருந்து ஒருவாறு தப்பித்துள்ளேன். எனது அரசியல் பணிகளுக்காக எனது குடும்பமே தாங்க முடியாத கொடுமைகள் எல்லாம் சந்தித்துள்ளது.
ஒரு புரட்சியாளர் என்ற முறையில் இவற்றை நான் சாதாரணமாகவே கருதுகிறேன். மரணம் என்பது சாதாரணமானதுதான். அந்த மரணம் இறுதியாக என்னை அணைக்கும் நாள் வரை தமிழ் இனத்தின் விடுதலைக்காக, தமிழ் மொழியின் ஏற்றத்திற்காக, மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்காக, மனித உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுவதையே எனது லட்சியமாக நான் பிரகடனப்படுத்துகிறேன் அப்படின்னு முழங்கினாரு புலவர் kaliyaperumal. சுதந்திரம் என்பது கேட்டு பெறும் பிச்சை பொருள் அல்ல, வீரம் மிக்க போராட்டங்களால் விழுமிய தியாகங்களால் பற்றி பெற வேண்டியதாகும் அப்படிங்கிறதா புலவர் கலியபெருமாளோட கோட்பாடு. புலவர் kaliyaperumal தன்னோட வாழ்க்கை வரலாற்றை மக்களின் துணையோடு மரணத்தை வென்றேன் அப்படிங்கிற தலைப்புல ஒரு புத்தகமா எழுதி அதை ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டாரு. அந்த புத்தகத்தோட இணைப்பு கீழே இருக்கு, கண்டிப்பா அதை வாங்கி படிங்க. இறுதியா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு தனது போராட்ட வாழ்வின் மூச்சு காற்றை நிறுத்தி கொண்டார் புலவர் kaliyaperumal. அவரோட உடல் அவரோட ஊரான சவுந்தர சோழபுரத்துல குண்டு வெடிப்பால உயிரிழந்த கணேசன், சர்ச்சில், காணியப்பன் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்ட அதே இடத்துல அடக்கம் செய்யப்பட்டது. இப்போ அந்த இடத்த தென்னஞ்சோலை செங்களம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்படி புலவரோட மரண செய்தி கேட்ட தலைவர் பிரபாகரன் புலிகளோட வானொலியில இரங்கல் அறிவிப்பை தெரிவிச்சாரு. அதுல தமிழீழம் விடுதலை அடைந்தவுடன் தமிழகத்தில் நான் முதலில் வந்து பார்க்க விரும்பும் இடம் புலவர் கலியபெருமாளின் கல்லறை அப்படின்னு குறிப்பிட்டாரு. இதுல இருந்தே புலவர் கலியபெருமாளின் போராட்டம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இப்படி தமிழ் மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை மட்டும் இல்லாம தன்னோட குடும்பத்தோட வாழ்க்கையும் சேர்த்து பணையம் வச்சு போராட்டங்கள் நடத்தின மாவீரன் புலவர் கலியபெருமாளை நினைவில் போற்ற வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் தலையாய கடமை.